இன்றைய தினம் திண்டுக்கல்லிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற மத்திய வெள்ளான் செட்டியார் சங்கத்தினுடைய செயற்குழு மற்றும் கலந்தாய்வு கூட்டத்திற்கு தலைமை ஏற்று பொறுப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற மாநில தலைவர் அன்பு தலைவர் SPN Sathyamoorthy அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒருங்கிணைப்பாளர் பொன்னம்பலம் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பொருளாளர் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற மாநில மகளிரணி செயலாளர் மணி பொன்னுசாமி அவர்களே, மற்றும் தேனியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற பஞ்சு நாகராஜ் அவர்களே, மற்றும் அவரோடு வருகை தந்திருக்கின்ற பொறுப்பாளர்களே, மாநில சங்கத்தினுடைய தலைவர், துணை செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர் மற்றும் பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற பொறுப்பாளர் அத்தனை பேரையும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியானது முதல் முதலிலே மகாநாடு சம்பந்தமாக நடத்த வேண்டும் என்று புதுக்கோட்டையிலே ஒரு ஆயத்த மகாநாடு நடத்தினோம். அதிலே எல்லோருக்கும் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் இன்றைய தினம் தலைவர் அவர்கள் எல்லோரும் எல்லாருடைய கருத்தையும் இங்கே பதிவு செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய சமுதாயம் வளர வேண்டும் என்றால் ஒரு சங்கம் வேண்டும். அந்த சங்கத்தின் மூலியமாக நம்ம சமுதாயம் வளரும். தூங்கிக் கொண்டிருக்கின்ற நமது சமுதாயத்தை தட்டி எழுப்புகின்ற மகாநாடாக வருகின்ற அக்டோபர் மாதம் சிறப்பான முறையில் நடைபெறும் என்பதை எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. இருந்தாலும் கூட நம்ம சமுதாய மக்கள் இன்னும் புத்துணர்ச்சியோடு வேகத்தோடு ஒவ்வொரு கிராமத்திலேயும் நம் சமுதாயத்தை பற்றி எடுத்து சொல்லி இன்னும் பல்வேறு சமுதாய மக்களுக்கு நம்முடைய சமுதாய ஒற்றுமையை உணர்த்துவதற்கு நாம் அந்தந்த மாவட்டத்தில் பொறுப்பில் இருக்கிற பொறுப்பாளர்கள் அங்கேயே கூட்டம் போட்டு கூட்டத்தை கூட்டினால் மட்டும் பத்தாது, ஒவ்வொரு கிராமமாகவும் ஒவ்வொரு நகரமாகவும் சென்று நம்ம சமுதாயத்தை பற்றி சிறு துளி எடுத்து சொல்லுவோமானால் இன்னும் சமுதாயம் மேலும் மேலும் வளரும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, சமுதாயத்தின் மேலே பற்று கொண்ட அத்தனை சமுதாய பெருமக்களும் எந்த ஊருக்கு போனாலும் நாம் செட்டியார் என்று சொல்ல வேண்டும். அது சொல்லுவதற்கே நாம் கூச்சப்படுகிறோம். ஏன் என்று கேட்டால், என்னை பொறுத்தவரை 1979ஆம் ஆண்டு நான் சின்ன வயசு திருநெல்வேலியிலே ஒரு திருமணத்திற்கு வந்தேன். அந்த திருமணத்திற்கு வந்து திரும்பும்போது ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது தச்சநல்லூர் என்ற ஊரில் வெள்ளாஞ்செட்டியார் என்ற ஒரு போர்டு இருந்தது. உடனே அந்த அடுத்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி என்ன தான் இங்கே நடக்குது, செட்டியார்னு சங்கம் இந்த ஊரில் வச்சுருக்கிறாங்களே அப்படின்ட்டு நானும் என்னுடைய நண்பர் கோபால் என்பவரும் இறங்கி போய் அந்த சங்கத்துக்கு போனோம். அப்போ ஒரு வயசானவர் தச்சநல்லூரில் பிச்சைய செட்டியார் என்பவர் நோட்டீஸ் மட்டும் இத்தனை அடித்து வச்சிருந்தார். ஆனால் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னார். நாங்கள் உடனே அந்த நோட்டீஸ் எல்லாம் ஒரு 1000 நோட்டீஸ் எடுத்து கட்டிட்டு எங்கள் ஊர் பகுதிக்கு போய், சின்ன வயசில் ஆர்வம், எப்படியாவது நம்ம சமுதாயத்தை எல்லா ஊர்லேயும் சங்கம் இருக்குது, எல்லா ஊர்லேயும் சங்கத்தை அமைக்கணுங்கிறதுக்காக நாங்களாம் எங்கள் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 40 கிராமம் இருந்தது. அந்த 40 கிராமத்துக்கும் சில ஊருக்கு சைக்கிள்லையும் போனோம், சில ஊருக்கு பைக்லேயும் போனோம். அந்த ஊர்லெல்லாம் போய் நோட்டீஸு கொடுத்து ஆர்வம் மிகு காரணமாக நிறையா தொடர்ந்து பணியாற்றணும். கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு பணியாற்றி இருப்போம். 10 ஆண்டு பணியாற்றுகிற சமயத்தில் எனது அன்பு மாமா நாராயணசாமி அவர்களும் பொன்னம்பலம் அவர்களும் சொன்னாங்க, நீங்கள் ஒருத்தர் போய் 4 பேர் போய் எந்த ஊர்லேயும் போய் ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியாது, முதல்ல ஒவ்வொரு ஊர்லேயும் சங்கத்தை போர்டை போய் கட்டுங்கன்னு சொல்லி நாங்களே எங்கள் ஊரில் தகரத்தில் போர்டு அடித்து அப்போவே ஒவ்வொரு போர்டுக்கும் 300 ரூபா 400 ரூபா ஆகும். அடித்து அந்தந்த ஊரில் யாரையும் கேட்க மாட்டோம், போய் அந்த ஊரில் கட்டி போட்டு வந்துடுறது ஏதோ ஒரு இடத்துல. அப்படியெல்லாம் சங்கத்தை வளர்த்தியும் கூட நம்ம சமுதாய மக்கள் விழிப்புணர்வோடு வெளியே வர முடியல. அதுக்கெல்லாம் காரணம் என்றால் யாரும் அதுக்கு பின்பலம் அரசியல் ரீதியாக எது யாருமே இல்லை. ஒரு பயம். பக்கத்தில் கவுண்டரு பிரசிடெண்ட்டாக இருக்கிறாரு, பக்கத்தில் எம்எல்ஏவாக இருக்கார் பக்கத்து ஊரில், அவரை எடுத்து நம்ம ஜாதி சங்கம் ஆரம்பித்தா ஏதாச்சும் நம்மளை ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோ என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக யாருமே எதுவுமே செய்ய முன்வரல. அதுக்கு பிற்பாடு நாராயணசாமி பொன்னம்பலம் போன்றவர்களெல்லாம் இதற்கு உறுதுணையாக இருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொருவரையும் பங்கு பெற வேண்டும் என்று எங்கள் பகுதியில் எல்லா ஊருக்கும் வந்தாங்க. அதாவது ஒவ்வொரு ஊருக்கு ஜீப் எடுத்துகிட்டு போனோம், ஒவ்வொரு ஊருக்கு பஸ்ஸில் போனோம். இந்த மாதிரிலாம் போய் ஒவ்வொரு ஊர்லேயும் சம்மந்தமாக நம்மளுடைய சமுதாயத்து சம்மந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி இன்றைக்கு 45 ஆண்டு காலமாக இந்த மத்திய வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தினுடைய வளர்ச்சி மாபெரும் வளர்ச்சியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருந்து கொண்டிருக்கிற வேளையிலே அன்பு தலைவருடைய திருமண நிகழ்ச்சியிலே எல்லாரும் சந்திக்கின்ற வாய்ப்பை கிடைத்த போது ஒரு மகாணம் நடத்த வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்து இன்றைக்கு தமிழ்நாடு பூரா ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒவ்வொரு மாவட்டமாக எல்லாருக்கும் பொறுப்பு போட்டிருக்காங்க. பொறுப்பு போட்டாலும் பரவாயில்ல, பொறுப்பு கிடைக்காதவங்களும் இந்த சமுதாயத்தை பாடுபட்டீங்கன்னா உங்களுக்கு இதை விட பெரிய பொறுப்பு கிடைக்கும். நாளைக்கு இதான் அரசியலில் சொல்லுவாங்க, மேடையில் இருக்கிறவங்க நாளைக்கு வேறு பொறுப்புக்கு போகலாம், கீழே இருக்கிறவங்க இந்த பொறுப்புக்கு வரலாம். ஆகவே தயவு செஞ்சு யாரும் பொறுப்பு கிடைக்கல, நம்மளை தலைவராக போடல, செயலாளராக போடல, அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையெல்லாம் மறந்து நம்ம சமுதாய வளர்ச்சிக்கு இளைஞர்களையும் மகளிரணியும் இன்னும் சிறப்பான முறையில் சேர்த்துவதற்கு நீங்களெல்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்ற இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, மகாநாட்டை பொறுத்தவரையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எத்தனை மக்களை கூட்டி வர முடியுமோ அத்தனை மக்களுக்கும் தலைவர் அவர்களும் பொறுப்பாளர்களும் அதற்குண்டான ஏற்பாடெல்லாம் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதில் நாமளும் பங்கு கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நம்முடைய மத்திய vellanchettiar சங்கத்தின் சார்பாக பல்வேறு பொறுப்புகள் போட்டிருக்கிறாங்க. அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள், சகோதரர்கள் அத்தனை பேரும் மத்திய vellanchettiar சங்கத்திலே உறுப்பினராக முதலே பதிவு செய்து கொண்டு அந்த பதிவின் மூலமாக நம் சங்கத்தை இன்னும் சிறப்பான முறையில் நடத்துவோம் நடத்துவோம் என்று இந்த நேரத்திலே சொல்லி எனக்கு வாய்ப்பை கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.